Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஜெய்ப்பூர் காட்டனில் chanderi Cotton collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த chanderi Cotton collections குட்டி பூ கலெக்ஷன்ஸுங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு குட்டி குட்டி பூக்களாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இது கூடிய அவைலபிள் கலர்ஸ் இது எல்லாமே. ஸோ இந்த சாரீஸோட ரேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. இது நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு நல்லா திக்கான மெட்டீரியலாக இருக்குது. சுத்தமாக வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் அழகான டார்க் ஷேட் ஆஃப் கிரேலேருந்து ஆரம்பிப்போம். அடுத்து லைட் ஷேட் ஆஃப் கிரேவும் இருக்குங்க. ஸோ ரெண்டு ஷேட் ஆஃப் கிரே கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக குட்டி குட்டி பூக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ குட்டி பூ chanderi Cotton சாரீ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நான் வாங்க வர வேண்டிய இடம் நம்மளோட விளக்குத்தூண் நாச்சியாசுங்க. அதிலே பாருங்கள் அந்த ஷேடு மாறுது பாருங்கள், இந்த ஷேடுக்கும் அந்த ஷேடுக்கும். ஸோ கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆஃப் கிரே பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ குட்டி பூக்கள் இருக்கக்கூடிய chanderi Cotton sarees பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் பிங்க் ப்ளவுஸோட நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ ரொம்ப அழகான சாரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த சாரீ க்ரீனு. ஸோ க்ரீன்லேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷேட் ஆஃப் க்ரீன், பட் இது வந்து பாசிப்பயிர் க்ரீன். இது ஒரு மாதிரி, இது என்ன க்ரீன்க்கா? ஒரு மாதிரி சாணி கலர். என்னக்கா சாணி கலர் இது. ஸோ இது வந்து முந்தான. ஸோ இதெல்லாம் ரேர் கலர் காம்பினேஷனுங்க. நம்ம தேடி வரும்போது இந்த கலர்லாம் கிடைக்காது. இது வந்து ப்ளவுஸு. ஓகேக்கா. சாரி உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸில் இருக்குது. டெய்லி நீங்கள் இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வீட்டில் ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கடை ஏறி வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா தேடி இழுத்து அலைஞ்சு இப்படி நீங்கள் வந்து டயர்ட் ஆகிறதுக்கு வீட்டில் இருந்தபடியே நம்ம சேனலை தட்டினீங்கன்னா போதும், கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத புது அப்டேட்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அழகாக இருக்குல்ல இந்த க்ரீன். ஸோ இந்த க்ரீன் தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஒரு மர கலர் ப்ரௌன் பார்த்துடலாம். இந்த சாரீஸ் எல்லாமே ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. So chanderi cotton collections. So இது முந்தான, இது ப்ளவுஸு. ஓகேங்கக்கா. சாரீ ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ அழகான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம். ஸோ சந்தேரி காட்டனில். ஸோ இந்த மாதிரியான புது வெரைட்டிஸ், புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் திறந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.